வணக்கம். இன்றைய பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். 6 பிரதான ஆறுகளில் அபாயகர வெள்ள நிலைமை, உடனடியாக வெளியேற அறிவுறுத்தல். அதிதீவிர வானிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 56ஆக அதிகரிப்பு, பலர் மாயம், அபாயத்தின் உச்சத்தில் பல பகுதிகள்.
அரசாங்கம் எங்களை அந்த பள்ளத்துல போட்டு கொன்னுச்சு, எங்களை கொன்னுச்சு. ஐயோ, என் பிள்ளைய புருஷனையும் இழந்தேன், பிள்ளைய இழந்துட்டேன், புருஷனை இழந்து என் பிள்ளைய ரெண்டு இழந்துட்டேன்.
அவசரமாக திருப்பி அனுப்பப்பட்ட கட்டுநாயக்காவுக்கு வந்த விமானங்கள். நாட்டில் சூறாவளி புயலாக வலுவடைய உள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அபாய நிலையில் சிக்கியுள்ள இலங்கை. புலி பயங்கரவாதிகளை வீரர்கள் போல் கொண்டாட அனுமதித்தமை அரசின் கோழைத்தனம், இனவாதி சரத் வீரசேகர காட்டம். இலங்கை மக்களுக்காக இந்திய அரசிடம் உதவி கோரிய இலங்கை அரசு. கொட்டி தீர்க்கும் மழை, தென்னை மரத்தில் சிக்கியவரை பாதுகாப்பாக மீட்ட படையினர். அனர்த்த நிலைமை குறித்து விசேட கலந்துரையாடல். கிழக்கு கடற்பரப்பில் திட்வா புயல், கடலில் தத்தளிக்கும் 50க்கும் மேற்பட்ட மீன்பிடி படகுகள். அதிதீவிர வானிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 56ஆக அதிகரித்துள்ளது. அத்துடன் 21 பேர் காணாமல் போயுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. 12,313 குடும்பங்களைச் சேர்ந்த 43,991 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அதே நேரம் வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணிகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இரத்தினபுரி மாவட்டத்தில் களுகங்கையை அண்மித்த தாழ்நிலங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. அதன்படி பெல் மதுல்ல, நிவித்திகல, இரத்தினபுரி, குருவிட்ட, அயகம, எலபாத்த, இங்கிரிய, ஹொரணை, தொடங்கொட, மில்லனிய, புலட் சிங்கள, பாலினுவர, மதுராவல, அகலவத்தை ஆகிய பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. களனிகங்கையில் தாழ்வான பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எஹலியகொட, நோர்வூட், ஜட்டியந்தோட்ட, கலிகமுவ, ருவான்வெல்ல, புலி ஹொட்பிட்டிய, தெஹியோவிட்டிய, சீதாவாக்க, தெம்பே, பாதுக்க, ஹோகாகம, கடுவெல, பியகம, கொழும்பு உட்பட பகுதிகளுக்கு எதிர்வரும் 48 மணத்தியாலங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை, கண்டி மற்றும் பதுளைக்கிடையில் இன்று காலை இயக்கப்பட இருந்த 12 தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்தனகலு மற்றும் உலுவன ஓயாவில் தாழ்நில பகுதிகளில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி திவுலப்பிட்டிய, மீரிகம, அத்தனகல, மகர, கம்பகா, மினுவாங்கொட, ஜாயில, கட்டான, வத்தாலை ஆகிய பிரதேசங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது.
தண்ணி.
மேல நிக்கிறாரே போனா போனா மேல.
அம்மா அம்மா, அதில் எத்தனை பேர் நிற்கணும் அதில்?
ஐயோ, என் ரெண்டு பிள்ளை, ரெண்டு பிள்ளை.
ம்
வீடு முழுக போகுது. ஐயோ ஐயோ, வீடு முழுக போகுது. என் பிள்ளைய இழந்துட்டு போனா.
அம்மா, அதில் ரெண்டு பேர், உங்களோட பிள்ளைகள் ரெண்டு பேர் நிற்கணும்.
பிள்ளைய, ஐயோ.
அதில் வேறு யார் இருக்கிறா? அதில் வேறு வேறு அந்த 4 பேர் நிற்கணும் அதில். ஆ, 30 குடும்பம், 30 குடும்பமாக இருக்க மாட்டேங்குதா?
தற்போதைய அனர்த்த நிலைமை குறித்து ஜனாதிபதிக்கும் கட்சித் தலைவர்களுக்கும் இடையிலான விசேட கலந்துரையாடல் தற்போது பாதுகாப்பு அமைச்சில் நடைபெறுகிறது. இன்று காலை அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பங்கேற்புடன் ஜனாதிபதி தலைமையில் நடைபெறுகிறது. இன்று நாடாளுமன்ற நடவடிக்கைகள் தொடங்கும் போது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கும் கட்சித் தலைவர்களுக்கும் இடையிலான விசேட கலந்துரையாடல் ஒன்று தற்போது நடைபெற்று வருகிறது. தற்போதைய அனர்த்த நிலைமை குறித்து பாதுகாப்பு அமைச்சில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டு நிலவும் சீரற்ற காலநிலையின் காரணமாக அனுராதபுரம் மற்றும் பொலன்னறுவை ஆகிய பகுதிகளில் சிக்கியிருந்த பொதுமக்கள் சிலரையும் இலங்கை விமானப்படையினர் உலங்கு வானூர்தி மூலமாக மீட்டெடுத்துள்ளார்கள். அனுராதபுரத்தில் கலாவில பெருக்கெடுத்ததால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் பின்னர் நேற்று முதல் தென்னை மரத்தில் சிக்கி தவித்த ஒருவர் இலங்கை விமானப்படையினரால் இன்று பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளார். மேலும் பொலனறுவையில் உள்ள மனப்பட்டி பாலத்தில் சிக்கி தவித்த 6 பேரும் இவ்வாறு விமானப்படையினரால் பெல் 212 உலங்கு வானூர்தி மூலமாக பாதுகாப்பாக மீட்டுள்ளார்கள். கிங்கராங்கொடவில் உள்ள இலங்கை விமானப்படை தளத்தில் எண் 7 உலங்கு வானூர்தி படை பிரிவைச் சேர்ந்த உலங்கு வானூர்தி மீட்பு பணிகளுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் ஏற்பட்டுள்ள கடுமையான இயற்கை அனர்த்த சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை அவசரமாக மீட்பதற்காக இந்திய கடற்படையின் விமான தாங்கி கப்பலிடம் இலங்கை உதவி கோரியுள்ளது. கொழும்பு துறைமுகத்தின் தற்போது நங்கூரமிடப்பட்டிருக்கும் இந்திய கடற்படையின் விமான தாங்கி கப்பலான விக்ராந்த் இல் உள்ள உலங்கு வானூர்திகளின் உதவிகளை கோரியுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் அறிவித்துள்ளார். தொடர்ச்சியான கனமழை, வெள்ளம் மற்றும் மண் சரிவுகள் காரணமாக பல மாவட்டங்களில் மக்கள் சிக்கி தவித்துக் கொண்டிருப்பதை முன்னிட்டு விரைவான வான்வழி மீட்பு நடவடிக்கைகள் அவசியமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்திய கடற்படையுடன் ஒருங்கிணைந்த மீட்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் எனவும் அதற்கான தொழில்நுட்ப மற்றும் செயற்பாட்டு ஒத்துழைப்புகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பாதுகாப்பு செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். நிலநடுக்கம், மண் சரிவு மற்றும் கடும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புச் செயற்பாடுகளை வலுப்படுத்த இராணுவம், கடற்படை, வான்படை மற்றும் போலீஸ் இணைந்து செயற்பட்டு வருகின்றன. இதேவேளை இலங்கை கடற்படையின் 75வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு விமான தாங்கி கப்பலான விக்ராந்த் கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் சூறாவளி புயலாக வலுவடைய உள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கைக்கு தென்கிழக்கே உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அடுத்த 12 மணி நேரத்தில் ஒரு சூறாவளி புயலாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் தாக்கம் காரணமாக அடுத்த சில நாட்களுக்கு பலத்த மழை மற்றும் காற்று வீசும் சாத்தியம் உள்ளதாகவும் இது தொடர்பாக அவதானமாக இருக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வானிலை ஆய்வு மையம் வெளியிடும் அறிவிப்புகளுக்கு கவனம் செலுத்துமாறும் இன்று நண்பகல் நாட்டு மக்களுக்கு வளிமண்டல திணைக்களம் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. இது தொடர்பில் வளிமண்டல திணைக்களம் இன்று மதியம் வெளியிட்டுள்ள தகவலின்படி இலங்கை தென்கிழக்கில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது ஆழமான காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி மட்டக்களப்பிலிருந்து தென்கிழக்கே 120 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. அடுத்த 12 மணி நேரத்தில் ஒரு சூறாவளி புயலாக வலுவடைந்து வடமேற்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் வாகனங்களுக்கான கட்டணங்கள் அறவிடப்பட மாட்டாது என வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் KW Kandappi தெரிவித்துள்ளார். இந்த சலுகையின் கீழ் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை, கொழும்பு வெளிவட்டம், கட்டுநாயக்க கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலை, மத்திய அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை நீடிப்பு பகுதிகள் ஆகியன அனைத்து பாதைகளிலும் சீரற்ற காலநிலை சீரடையும் வரை வாகனங்கள் இலவசமாக பயணிக்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இந்த வாய்ப்பு முச்சக்கர வண்டிகள் மற்றும் உந்துருளிகளுக்கு வழங்கப்பட மாட்டாது எனவும் பணிப்பாளர் நாயகம் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டை பாதித்துள்ள மோசமான வானிலை காரணமாக மலேசியாவிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் நோக்கி பயணித்து ஏர் ஏசியா விமான சேவைக்கு சொந்தமான விமானம் ஒன்று இந்தியாவில் திருவனந்தபுரத்தில் திருப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த விமானம் நேற்றைய தினம் இரவு 9:50 மணிக்கு இலங்கையை வந்தடைகின்றது. இதன்படி நாட்டுக்கு வர இந்த ஒரே ஒரு விமானம் மட்டுமே இதுவரை திருப்பி விடப்பட்டுள்ளது. மோசமான வானிலை காரணமாக கட்டுநாயக்காக்கு வரவிருக்கும் விமானங்களையும் தரையிறக்க முடியாத அவசர நிலை ஏற்பட்டதால் அந்த விமானங்களை இந்தியாவின் திருவனந்தபுரம் மற்றும் கொச்சி ஆகிய 2 விமான நிலையங்களுக்கு திருப்பி அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அனர்த்த நிலைமைகளை கையாளவோ அல்லது உரிய இலக்குகளை அடையவோ அரசாங்கத்துக்கு அனுபவமோ அறிவோ இல்லை. அரசாங்கம் நடைமுறை தீர்வுகளை வழங்காமல் வெறும் தற்புகழ்ச்சி பேசுவதையே செய்கிறது என பாராளுமன்ற உறுப்பினர் MS Marikkar தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதான அலுவலகத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் MS Marikkar அரசாங்கத்தின் செயற்பாடுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் மற்றும் கட்சியின் எதிர்கால திட்டம் குறித்தும் கருத்து வெளியிட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் MS Marikkar குறிப்பிடத்தக்கதாவது, தற்போதைய அரசாங்கத்தில் இருப்பவர்கள் வேலை செய்ய தெரியாதவர்கள் என்பதையும் மக்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள். பல அமைச்சகங்கள் ஒதுக்கப்பட்ட நிதியில் 50% குறைவாகவே செலவு செய்யப்பட்டுள்ளன. அனர்த்த நிலைமைகளை கையாளவோ அல்லது உரிய இலக்குகளை அடையவோ அரசாங்கத்துக்கு அனுபவமோ அறிவோ இல்லை. அரசாங்கம் நடைமுறை தீர்வுகளை வழங்காமல் வெறும் தற்புகழ்ச்சி பேசுவதையே செய்கிறது. அதிக வரிகளை விதித்து அரசாங்கம் திரை செய்து நிரப்பியிருந்தாலும் டொலர் வருமானத்தை ஈட்டவில்லை. இந்த வருமானம் இந்த ஆண்டு மட்டுமே நீடிக்கும். அடுத்த ஆண்டு பொருளாதார நெருக்கடிகள், வணிகங்களின் வீழ்ச்சி மற்றும் டொலர் கையிருப்பு பற்றாக்குறை ஏற்படும் அபாயத்திலும் உள்ளது.
முதலீடுகளை ஈர்க்க அரசாங்கம் சர்வதேச முதலீட்டாளர்களுடன் கலந்துரையாடி அவர்களுக்கு சலுகைகள் குறித்து தெரிவிக்க வேண்டும். இயலாமை இருந்தால் உதவ ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது. ஒரு ரூபாயை கூட திருட மாட்டோம் என்று கூறிய அரசாங்கம் தற்போது நலன் சார்ந்த முரண்பாடுகள் கொண்டு சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நிச்சயமாக இணையும் வலதுசாரி சக்தியின் இணைவையும் யாராலும் சீர்குலைக்க முடியாது. எதிர்வரும் தேர்தலில் இரு கட்சிகளும் இணைந்தே போட்டியிடும். இரண்டு கட்சிகளும் DS சேனநாயக்காவின் கொள்கையை பின்பற்றியும் மத்திய பாதையில் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும். புதிய தலைமுறை வாக்காளர்கள் ஊழலற்ற அனுபவமுள்ள குழுவை எதிர்பார்க்கின்றார்கள். இந்த நிலைமை ஐக்கிய மக்கள் சக்தியிடம் முதன்மையாக கொண்டுள்ளது. அரசாங்கத்தை கவிழ்ப்பதை விட அரசாங்கத்தின் மீது கடும் அழுத்தத்தை பிரயோகித்து மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றச் செய்வதே ஐக்கிய மக்கள் சக்தியின் நோக்கம். நாட்டில் நெருக்கடிகளை உருவாக்கி அதிகாரத்துக்கு வரும் ஆசை ஐக்கிய மக்கள் சக்திக்கு இல்லை. ஜனவரி மாதம் தொடக்கம் அரசாங்கத்தின் மீது அழுத்தம் கொடுக்கும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்படும் என கருத்துக்களை பாராளுமன்ற உறுப்பினர் MS Marikkar தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவி வரும் மோசமான வானிலை காரணமாக 50க்கும் மேற்பட்ட மீன்பிடி படகு துறைமுகங்களுக்கு பாதுகாப்பாக நுழைய முடியாமல் அண்மையில் உள்ள கடற்பரப்பில் தங்கியுள்ளன என்று கடற்தொழில் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதிக கடல் அலை, பலத்த காற்று மற்றும் கடுமையான அலை உயர்வுகள் காரணமாக படகுகளை உள்ளூர் துறைமுகங்களுக்கு கொண்டு வருவது தற்போது அபாயகரமாக உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மீனவர்கள் மற்றும் படகுகளில் உள்ளவர்கள் உடனடியாக ஆபத்தில் இல்லை என்றாலும் நிலைமை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் கடற்படையுடன் இணைந்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மோசமான கடல் சூழ்நிலை தொடரும் நிலையில் மீனவர்கள் தேவையற்றபடி கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்றும் வழங்கப்பட்ட எச்சரிக்கைகளை முறையாக பின்பற்ற வேண்டும் எனவும் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உடல்நிலையும் திருப்திகரமாக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நிலவும் வானிலை நிலவரத்தை கருத்தில் கொண்டு யாருக்கும் காய்ச்சல் அல்லது காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் ஏற்படக்கூடும் என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். பத்திரிகையாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த இவர் இது ஒன்று பெரிய விடயமல்ல, வயதுதான் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் எனது தந்தை சில மருத்துவ பரிசோதனைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்கள் முன்பு பரிந்துரைத்த பல பரிசோதனைகளுக்கு அவர் உட்படுகின்றார். அவரது உடல்நிலை நன்றாகவே உள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். லட்சக்கணக்கான அப்பாவி மக்களை கொன்று குவித்த தமிழீழ விடுதலை புலி பயங்கரவாதிகள் வீரர்கள் போல கொண்டாடப்படுவதை அரசாங்கம் அனுமதிப்பது அதன் பொறுப்பற்ற தன்மையை காட்டுகிறது என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், கடந்த 2 நாட்களாக மாவீரர் தினம் என்ற பெயரில் ஒரு நிகழ்வை கண்டோம். பிரதேசங்கள் முழுவதும் சிவப்பு மற்றும் மஞ்சள் கொடிகள், அதாவது விடுதலை புலிகளின் வர்ணங்களால் அலங்கரிக்கப்பட்டு விடுதலை புலிகளின் பாடல்களுடன் பாடிய கொண்டாட்டங்கள் நடத்தப்பட்டன. பிரபாகரனின் பிறந்த நாளில் நாட்டில் பிரிவினைக்காக தனிநாடு கோரி பல்லாயிரக்கணக்கான அப்பாவி மக்களை கொன்று குவித்த பயங்கரவாதிகளையும் வீரர்கள் போல கொண்டாடுவதற்கு இடமளிப்பது அரசாங்கத்தின் கோழைத்தனத்தை வெளிப்படுத்துகிறது. ஒரு போரில் வெற்றி பெற்ற அரசாங்கம் அந்த பயங்கரவாதிகளை மீண்டும் தலை தூக்க ஒருபோதும் வாய்ப்பளிக்க கூடாது. ஆனால் இந்த அரசாங்கம் அதை பொறுப்பிலிருந்து முழுமையாக விலகிவிட்டது. எந்த தாயும் தனது பிள்ளைகளை பயங்கரவாதிகளாகவோ அல்லது குற்றவாளிகளாகவோ இருந்தாலும் வீட்டில் ஒரு விளக்கேற்றி அஞ்சலி செலுத்தலாம். அதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் குழுவாகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட வகையிலும் இதுபோன்ற கொண்டாட்டங்களை நடத்துவது பிரிவினைவாதத்துக்கும் விடுதலை புலிகளை மீண்டும் உயிர் கொடுப்பதற்கும் சமனாகும். நான் அரசாங்கத்திடம் கேட்க விரும்புகிறேன், மீண்டும் ஒரு போரைத்தான் அவர்கள் விரும்புகிறார்களா? இத்தகைய செயற்பாடுகளால் நல்லிணக்கம் ஏற்படுமா? மேலும் இது பிரிவினையை தான் உருவாக்கும். இவற்றை நிறுத்துவது அரசாங்கத்தின் முழு பொறுப்பாகும். இத்துடன் பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்து மாலை நேர செய்திகளோடு இணைந்திருங்கள்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ்தேவி.com எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.